நம்ம சக்திக்கு மீறி போய் ஒரு இடத்துல கடன் வாங்கும் பொழுது தான் நம்ம கடன் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறோம். அஞ்சு லட்ச ரூபா கார் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒருத்தர் ஐம்பது லட்ச ரூபா கார் வச்சிருக்காருன்னா அந்த காரை பார்த்தோன்னே அந்த கார் வாங்க போகணும்னு ஆசை, சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு எல்லாத்தையும் பணத்தை என்ன பண்ணுறாங்க, நிச்சயமாக பணம் வந்து வட்டிக்கு கொடுக்குறாங்க, வட்டிக்கு வாங்குறாங்க. இப்போ வட்டிக்கே யாரும் கொடுக்கறதில்ல, மீட்டர் வட்டி கூட ஆரம்பிச்சிட்டாங்க. பெண் குழந்தை வச்சிருக்கேன் அப்படிங்கிற அவர் ஏதோ போட்டு செய்யணும்னால நம்ம கௌரவம் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஐம்பது பவுன் போட்டு பண்ணுறேன். வரவுக்கு தகுந்த செலவு இருக்கான்னு பார்க்காம கடன் வாங்கி ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கடன் வாங்கி பந்தாவாக கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறது. இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து அவங்களுடைய பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணல, பிஎம்ஐயும் கூப்பிடல, சிஎம்ஐயும் கூப்பிடல, ஜனாதிபதியும் கூப்பிடல. ஆடம்பரமே இல்லாமல் வெறும் ஐம்பது பேர் நூறு பேரோட திருமணம் பண்ணிருக்காங்க. இது ஒரு முன் உதாரணம். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரை அந்த ஒன்னே கால் மணி போல ஒன்று இருபது இல்லை ஒன்று இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் பணத்தை ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா நிச்சயமாக கடன் அடையும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சோர்வாக இருக்கும் நம் மனதை ரீசார்ஜ் செய்து டானிக் கொடுப்பது போன்ற சுவாரஸ்யமான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுனர் திரு கைலை கே கோவிந்த் அவர்கள். வாங்க நேயர்களே, அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவா சொல்வாங்க, கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு. இலங்கை வேந்தனே கடன் வாங்கி அவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னா நாங்கெல்லாம் எம்மாத்திரம் சார். சோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா அந்த செல்லு மாதிரி அரிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். கடனை எந்த நேரத்துல நாங்க வாங்கிட்டோமோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியல, ஆனா திருப்பி கொடுக்கும்போது எந்த நேரத்துல கொடுத்தாக்க கொடுத்த கடன் எங்களை வந்து சேரும். அதே மாதிரி two sides of the coin மாதிரி கடன் கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்க எந்த நேரத்துல எங்களுக்கு அது திரும்பி வந்தா கடன் முழுவதும் அடையும்.
கடன் வாங்கினவங்க பக்கம் கொடுத்தவங்க பக்கங்கிற அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஏன் நம்ம போய் இன்னைக்கு காலகட்டத்தில் கடனில் போய் மாட்டிக்கிறோம் அப்படின்னா மிகப்பெரிய பேராசை. எந்த விஷயத்தை பார்த்தாலும் நம்ம அடுத்தவங்களை பார்த்துட்டு, இப்போ நம்ம ஒரு அஞ்சு லட்ச ரூபா கார் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒருத்தர் ஐம்பது லட்ச ரூபா கார் வச்சுருக்காருன்னா அந்த காரை பார்த்தோன்னே அந்த கார் வாங்க போகணும்னு ஆசை. ஒருத்தர் நம்ம சின்ன வீடு வச்சுருப்போம், அடுத்த ஒரு பெரிய வீட்டில் வண்டியில் போகிறதில் பார்த்துட்டு அந்த வீடு மாதிரி கட்டினா என்னங்கிற மிகப்பெரிய ஆசை. நமக்கு தேவை ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தைகள் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டு பெட்ரூம் போதும், ஒரு பெட்ரூம் போதும், இல்லைன்னா இன்னொரு பெட்ரூம் போதும். மூணு பெட்ரூம் வாங்குறது, நாலு பெட்ரூம் வாங்குறது, இது வந்து தன்னுடைய விஷயத்துக்கு மீறின செயல். அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு பத்து கோடி ரூபா ஒருத்தர் காரில் போகிறார், அவர் காரை பார்த்து நம்ம கார் வாங்கணும்னு நினச்சா அது மிக ஆசைப்படலாம். எப்படின்னா பேராசைப்படக்கூடாது. ஆசை எப்படி பண்ணணும்னா எண்ணம் பெரிய லெவலில் யோகிக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏ கார் வாங்கிட்டான்டா, ஏ இவன் வீடு வாங்கிட்டான்னா என்னன்னா நீங்கள் உங்களை வந்து என்ன பண்ணீங்கன்னா நம்ம தே நமக்கு மீறின நம்ம சக்திக்கு மீறி போய் ஒரு இடத்துல கடன் வாங்கும் பொழுது தான் நம்ம கடன் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறோம். இப்போ என்ன பண்ணுறாங்க இன்னைக்கு காலகட்டத்தில் சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு எல்லாத்தையும் பணத்தை என்ன பண்ணுறாங்க, நிச்சயமாக பணம் வந்து வட்டிக்கு கொடுக்குறாங்க, வட்டிக்கு வாங்குறாங்க. இப்போ வட்டிக்கே யாரும் கொடுக்கறதில்ல, மீட்ரு வட்டிக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மீட்ரு வட்டிக்கு விட்டா அம்புட்டு பேரும் ஜெட்டு வட்டி ஆயிடுச்சுங்களா?
ஜெட்டு வட்டி.
அந்த ஜெட்டு வட்டி இப்போ அவுட்டு. இப்போ என்னன்னா இந்த மீட்ரு வட்டிக்கு விட்றாங்க அப்படின்னா, இந்த ஜெட்டு வட்டிக்கே விட்றாங்கனாலும் அவங்களுடைய குழந்தைகள் பாதிக்கிறாங்க இந்த இடத்துல. இப்போ நம்ம இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம வாங்கின கடனை நம்ம வாங்கிட்டோம், வட்டிக்காக இருந்தாலும் வாங்கிட்டோம். ஆனால் அதை கொடுக்கணுங்கிற விஷயம் எப்படி நமக்கு தோணும் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுறோம். இப்போ திருமணம் பண்ணல என்ன பண்ணுறோம், நம்ம பெண் குழந்தை வச்சுருக்கேன் அப்படிங்கிற அவர் ஏதோ போட்டு செய்யணும்னாலும் நம்ம கௌரவம் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஐம்பது பவுன் போட்டு பண்ணுறேன், நூறு பவுன் போட்டு பண்ணுறேன், பெரிய மண்டபத்தில் பண்ணுறேன், பெரிய பத்து சா இலையில காய் வைக்கிறேன்னு சொல்லி இருபது காய் வைக்கிறேன், பாஞ்சு காய் வச்சு சாப்பாடு போடுறது, பெரிய பிரம்மாண்டத்தை கூட்டி பயங்கரமாக பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி என்ன பண்ணுவார்னா தனக்குத்தானே கடனை ஏற்படுத்திக்குவார். இப்போ இதில் தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக என்னுடைய விஷயத்தில் ஒரு கோவிலில் வைத்து திருமணம் பண்ணுறது தான் சிறப்பான விஷயம் ஒழிய, தம்ம மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணிட்டான்டா, மச்சான் வந்து கல்யாணம் பண்ணிட்டான்டா, இவன் நாலு காய் போட்டான்டா, நம்ம அஞ்சு காய் போடுவோம்டா, அவன் ஆறு காய் போட்டான்டா, நம்ம ஏழு காய் போடுவோம்டா, அவன் ட்ரம் செட் வச்சுட்டான், நம்ம ஜண்டே வைப்போம்டா, அவர் இது வச்சுட்டாருன்னு சொல்லி நம்ம வைக்கிறது, வீடியோ ஷூட் எடுக்கிறது, இதெல்லாம் பெரிய ஆர்ப்பாட்டமாக போயிடுச்சு இன்னைக்கு, அளப்பரியா போயிடுச்சுன்னு சொல்லலாம். அவர் உண்மையான விஷயம்.
அதுவும் ப்ரீ வெட்டிங் ஷூட் இப்படிலாம் வேற இருக்கு சார் நிறைய.
நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்யலை, நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி போய் சிக்கிக்கல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம பெண்களுக்கு குழந்தைகளுக்கு போடணும், தங்கம் போடணும், பெரிய போட சொல்லணும், பெண்களுக்கு போகிறதில்ல, இப்போ தன் மனைவிக்கு போகிறது, தன்னுடைய தங்கச்சி எல்லாத்துக்கும் வாங்கி போகிறது, எல்லாருக்கும் பட்டு புடவை, தன்னுடைய வரவுக்கு தகுந்த செலவு இருக்கான்னு பார்க்காம கடன் வாங்கி ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கடன் வாங்கி பந்தாவாக கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறது. இப்போ இது எப்படி கடன் அடையும்? இதுதான் இந்த இடத்துல விஷயம். நம்ம பையன் படிக்கிறான் அப்படின்னு நினச்சி படிக்கிற பையன் படிக்கிறானா என்னானே தெரியாது. இவருடைய வேலை என்னன்னா, பையன் படிக்கிறானா என்னன்னே பார்க்க மாட்டார். ஆனால் பையன் படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அளவுக்கு மீறி கடனை வாங்கி படிக்க வைப்பார். அவன் போய் படிக்கவே மாட்டான். இப்போ இதில் தான் பார்க்கணும். ஒரு தாய் தந்தையர் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா அற்புதமாக கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணி சிம்பிளாக ஒரு பெண் வீட்டில் ஐம்பது, மாப்பிள்ளை வீட்டில் ஐம்பது பேர் வச்சு ரிசப்ஷன் பண்ணலாம். ஏங்க இது மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான, உண்மையிலே சொல்கிறேன், மதிக்கத்தக்கக்கூடிய என்னுடைய மிகப்பெரிய பெண்மணி அவங்க வந்து அற்புதமான, நான் கையெடுத்து கும்பிடுவேன். அவங்க வந்து மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான். இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து அவங்களுடைய பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணல, தன்னுடைய பிஎம்ஐயும் கூப்பிடல, சிஎம்ஐயும் கூப்பிடல, ஜனாதிபதியும் கூப்பிடல. ஆனால் சொல்லிட்டாங்க, நான் யாரையும் கூப்பிடல, நிச்சயமாக குழந்தைகளை வந்து உங்கள்கிட்ட ஆசிரியர் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இந்தியாவினுடைய பொருளாதார மிகப்பெரிய லெவலில் செய்யக்கூடியவங்க.
ஆடம்பரமே இல்லாமல் வெறும் ஐம்பது பேர் நூறு பேரோட திருமணம் பண்ணிருக்காங்க. இது ஒரு முன் உதாரணம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம கடன் முதல்ல நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்ம கடனை ஏற்படுத்திக்கிறோம். ரெண்டு பக்கம் என்ன சொன்னீங்க நீங்கள், ரெண்டு பக்கம் சொன்னீங்க. ஒன்று கடன் கொடுத்த பாடு, இன்னொன்று கடன் வாங்கணும் பாடு. இப்போ நம்ம எப்படி செய்யணும்? இப்போ இதுதான் முன் உதாரணம். எது முன் உதாரணம்? இந்த மேடம் வந்து எப்படி திருமணம் பண்ணாங்க, இதுதான். இப்போ இதுதான் நம்ம ஹானர் பண்ணி சல்யூட் அடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி திருமணம் பண்ணிட்டு உன்னுடைய உங்களுடைய பெண் குழந்தைகள் இருக்கு, இல்லை உங்கள் பையன் இருக்கான்னா அந்த எவ்வளோ நம்ம களவு டார்கெட் வச்சுருக்கோமோ நிச்சயமாக அதுக்கு ஒரு மனையை வாங்கி கொடுக்கலாம், ஒரு வீடை வாங்கி கொடுக்கலாம், ஒரு நகையை வாங்கி எக்ஸ்ட்ரா போடலாம் கடன் வாங்காமல். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் கடன் வாங்கி இது செய்யும் பொழுது கடனுக்கு எப்பயுமே எப்படி இவர் கடன் வாங்கி செலவு பண்ணார்னு பார்த்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு கடனும். இப்போ ஒரு பிஸ்னஸ்மேன் வந்து கடன் வாங்குறார், நேர்மையாக தன்னுடைய வேலை செய்கிற ஆளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு சாப்பாடு போட்டார்னா, மத்தியானம் சாப்பாடு போட்டார்னா, அவர் தன்னுடைய தொழிலாளிகளுக்கு உண்மையான அவர் வீட்டில் க துடைக்கிறவருக்கு, க அவர் இடத்த கூட்டுறவருக்கு, அந்த மாதிரி விஷயம் செய்கிறவருக்கு, அவர் காரை துடைக்கிறவர், அவர் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவர், கிளீனரோ டிரைவரோ யாராக இருந்தாலும் மதிய உணவு கொடுக்குறவருக்கு நிச்சயமாக இந்த விஷயம் நடக்காது. அப்போ கடன் வருக்கு வரவே வராது. இப்போ ஒருத்தருக்கு க பணம் வருது, அந்த பணத்தை எப்படி விரயம் பண்ணுறாருங்கிறதான் அந்த கடன் பார்க்கும். நல்ல விஷயத்தில் விரயம் பண்ணார்னா நிச்சயமாக அவருக்கு நல்லது நடக்கும். அப்போ கம்பெனி வந்து ஏன் அவருக்கு கடன் ஆகுது? கடனே வராது, அவருக்கு பணம் கொட்டும். ஏன்னா அவர் மதிய உணவு கொடுத்துட்றாரு, யார் அந்த தன்னுடைய தொழிலாளி கொடுக்குறாரு. இதில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு கடன் எப்படி வந்துருச்சு, அப்போ கடனை எப்படிங்க நீங்கள் அடைக்கணும் அப்படின்னா நம்ம மனதில் என்ன பண்ணால், இப்போ கடன் வந்துருச்சுன்னொன்னே நம்ம என்ன பண்ணுறோம், ஓ தேவையில்லாமல் போய் கார்டை ஸ்வைப் பண்ணுறது. இப்போ நம்ம வீட்டில் ஏற்கனவே இருபதாயிரம் ரூபாய்க்கு டிவி இருக்கும், இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபா டிவியை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வைப் பண்ணி கார்டை வாங்கிடுறோம். இது ஆமாம், ரெண்டு ரூமில் கூட இல்லை.
இந்த ரூம்க்கு ஒண்ணு, அந்த ரூம்க்கு ஒண்ணு.
இப்போ பையன் ஒரு ரூமுக்கு ஒன்று, பொண்ணு ரூமுக்கு ஒன்று, கணவன் தனியாக ரூமில் இருக்காங்க, அவனும் ஹாலில் ஒன்று, பயங்கர பிரம்மாண்டமாகி போச்சு. அது பெரிய பெரிய டிவியை வச்சுக்கிட்டு இந்த டிவி இல்லாமல் இப்போ என்னென்னா செல்ஃபோன். இப்போ ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா செல்ஃபோன் போச்சு. இப்போ எல்லாமே நம்ம ஆப்பிள் ஃபோன் தான் வாங்குகிறோம், ஆப்பிள் இதுதான் வாங்குகிறோம். அப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு தான் நம்ம வாங்குகிறோம். நம்ம எந்த என்றைக்குமே பந்தாவை குறைச்சிக்கிட்டோம்னா கடனே வராது. இப்போ நமக்கு தேவைக்கு மீறி அந்த இடத்துல ஸ்வைப் பண்ணலை நம்ம மாட்டிக்கிறோம். இப்போ நம்ம கடன் வாங்கினவங்களாச்சு கொடுத்தவங்களாச்சு, இந்த ரெண்டு பக்கத்துக்கு மூணாவது பக்கம் ஒரு பக்கம் இருக்குது. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மட்டும் பார்க்கக்கூடாது, நீங்கள் மூணாவது ஒரு பக்கம் இருக்குது. என் தலைவன் சொல்லுவார் அந்த மூணாவது பக்கம்னு. இது உண்மையான விஷயம். நம்ம பணம் வாங்கலை, எப்படி நம்ம பணம் வாங்குறோமோ நம்ம கொடுக்கணுங்கிற மனநிலை வந்துடணும். நம்ம கை நீட்டி ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டோம். இப்போ நம்ம பணம் ஒருத்தர்கிட்ட கஷ்டம்னு நம்ம தங்கச்சிக்கு வந்து பணம் கொடுக்கும், இவர் பணமே தரமாட்டார்.
நம்ம தங்கச்சி தானேன்னு அசால்ட்டாக இருப்பார். நம்ம அண்ணன் வந்து கஷ்டப்படுறான்னு சொல்லி தம்பிக்கு பணம் கொடுப்பார். ஏ அண்ணன் தானே பணம் தர மாட்டாமா, மாமா இது மாதிரி சொல்லுவார். ஏன்னா நம்ம பணம் கொடுத்தவங்க எப்படி நம்மளுக்கு பணம் கொடுத்தாங்களோ அது மாதிரி நம்ம பணம் திருப்பி கொடுக்கணும் மனநிலை வரணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம முன்னோர்கள் வந்து சும்மா சொல்லலை, சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஒரு தவறான, அதாவது ஒரு பெரிய காரியம் வீட்டில் நடந்துருச்சு அப்படின்னா குளிகையில் அந்த விஷயத்தை செய்யக்கூடாது, ஒரு குளிகையில் நம்ம போகக்கூடாதும்பாங்க. குளிகை வந்து என்னன்னா திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை செய்ய வைக்கும். இப்போ உங்களுக்கு கடன் வந்துருச்சு, வாழ்க்கையில் கடன் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதாவது குளிகை நேரத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை குளிகையில், அதாவது ஒரு மணி ஒன்று இருபதுக்கு வரும், ஒன்று டு ஒன்றரைக்குள்ளே தான் அந்த குளிகை இருக்கும். குளிகையும் இருக்கும், செவ்வாய் ஓரையும் இருக்கும். செவ்வாய் ஓரை வந்து கடன் அடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இப்போ செவ்வாய்க்கிழமை என்றைக்குமே நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, செவ்வாய்னா வா வெறும் வாய்ங்கிற மாதிரி ஆகிட்டாங்க. ஆனால் நம்ம பாசிட்டிவாக பேசணும்னா செவ்வாய் வந்து வருவாய். அப்போ அந்த செவ்வாய்க்கிழமையில நிச்சயமாக நீங்கள் ஒன்று இருபதுக்கு மேலே, அதாவது ஒன்றைக்குள்ள உங்களுடைய கடன் எவ்வளோ இருக்கோ, யார் யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க, இப்போ மாமாட்ட கடன் வாங்கியிருக்கேன், பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக ஒரு கவர் எடுத்து அவங்க பேரெல்லாம் ஒவ்வொரு கவர்லையும் எழுதி அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க, என்னால் பணமே கொடுக்க முடியலன்னா ஒரு நூறுரூவா எடுத்து வைங்க. நான் சொல்லக்கூடிய நூறுரூபா கடன் அடையுமா ஒரு லட்சம் ரூபாயா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அடையும். என்னன்னா நீங்கள் பணமே கொடுக்க மாட்டேனுங்கிற நினைப்பில் இருந்த நீங்கள் இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து பணத்தை எடுத்து கொடுக்கும் பொழுது குளிகை என்ன பண்ணும், திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்ச விஷயத்தை செய்யும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வைக்கிறீங்க. அதுவும் எந்த ஓரை இல்லைன்னா செவ்வாய் ஓரை. செவ்வாய் மீன்ஸ் வருவாய். இப்போ வருவாய் வந்து உங்கள் கடன் அடையும். அந்த எண்ணம் என்னன்னா விதையை விதைக்கிறீங்க. ஒரு லட்ச ரூபா கடன், பத்து லட்ச ரூபா கடன், பத்து கோடி கடன், நான் நூறுரூவா எடுத்து வச்சா சரியாயிருமா, ஆயிரம் ரூபா எடுத்து வச்சு சரியாயிருமானா கிடையாது. இன்னைக்கு நீங்கள் ஒரு விதையை உங்கள் உள்மனதில் விதைச்சிட்டீங்க. என்ன வச்சிட்டீங்க, நம்ம இந்த நேரத்தில் எடுத்து வைக்கிறோம், நம்மளுடைய கடன் அடைஞ்சிருங்கிற மிகப்பெரிய விஷயத்தை உங்கள் மனதில் உருவாக்குறீங்க. அந்த மனதில் தோன்றக்கூடிய எண்ணம் தான் உங்களை மிகப்பெரிய லெவலில் வலிமையாக கடன் அடைய வைக்கும். எப்பயுமே ஒரு சில நேர்மையான கடன், இப்போ நம்ம ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்காக வாங்கின கடன், ஒரு மருத்துவ செலவுக்காக உண்மையான வாங்கின கடன், ஒரு சின்னதாக அழகாக வீடு கட்டுறதுக்காக வாங்கின கடன்னா நிச்சயமாக அடையும். நம்ம அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு நம்ம செய்கிற விஷயம் நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாலும் அந்த விஷயத்தை ஏற்படுத்தாது, அதாவது கடன் அடைக்க முடியாது. ஆனால் நேர்மையான முறையில் தர்மமான முறையில் நீங்கள் வாங்கின கடனை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை, அதாவது ம குளிகையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒன்னே கால் மணி போல் ஒன்று இருபது இல்லை ஒன்று இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் பணத்தை ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா நிச்சயமாக கடன் அடையும். இதுதான் கடன் அடையக்கூடிய நேரம்.
அற்புதம் சார், அற்புதமான விளக்கம். அதான் சொல்வாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு. கடனாக இருந்தாலும் நிச்சயமா கவனித்து தேவையாக இருந்தால் மட்டுமே அந்த பக்கம் நம்ம திரும்பி பார்க்கணும், இல்லாட்டி அந்த பக்கம் பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்தவங்க அதுல இருந்து மீண்டு வரணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கமும் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா. பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி நிச்சயமா எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருந்தது இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை சந்திக்கிறோம் வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்புடன். அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.